அடுத்து பனிரெண்டு டிகிரி முப்பது மினிட்ஸ் முதல் பனிரெண்டு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் வரை உள்ள ஐம்பத்தி ஓராவது பாகம். இது சம்வித்தி விப்ரசாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் அழிவிற்கு இசைந்து போகும் ஒரு அம்சமாகும். அடுத்து பனிரெண்டு டிகிரி நாற்பத்தி ஐந்து மினிட்ஸ் முதல் பதிமூணு டிகிரி வரை உள்ள ஐம்பத்தி இரண்டாவது பாகம். இது பரிகியானாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் குறைதல், தொடுவானம், வரப்போகும் வெளிச்சம் மங்குதல், அதாவது வரப்போகும் வெளிச்சம் மங்குதல் என்று பொருள்படும் ஒளிமங்கிய புகழ் நலிவுற்ற ஒரு அம்சமாகும். அடுத்து பதிமூணு டிகிரி முதல் பதிமூணு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் வரை உள்ள ஐம்பத்தி மூன்றாவது பாகம். இது ஷினத்வாம்சம் எனப்படும். இதன் விளக்கம் ஒளி அதிகரித்தல், வெளிச்சம் வருதல், புகழ் பெறுவது என்பதை குறிக்கும் ஒரு அம்சமாகும். அடுத்து பதிமூணு டிகிரி பதினஞ்சு மினிட்ஸ் முதல் பதிமூணு டிகிரி முப்பது மினிட்ஸ் வரை உள்ள ஐம்பத்தி நாலாவது பாகம் கமலாகராம்சம் எனப்படும். இதன் விளக்கம் ஒரு தாமரை பூவை குறிக்கும் அல்லது பிரம்மன் அமர்ந்த தாமரையை உருவாக்கியவரை குறிக்கும். இது ஒரு மங்களகரமான ஒரு அம்சமாகும்.